தேர்தல் அறிக்கையில அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க 2 கோடியே 12 லட்சம் ரேஷன் கார்டு, அப்புறம் 2 கோடியே 12 லட்சம் பேருக்கு 1000 ரூபான்னு சொன்னாங்க. 21 மே மாதம் ஆட்சிக்கு வந்தாங்க. நியாயப்படி ஜூன் மாசத்துல இருந்து கொடுத்துருக்கணும், கொடுக்கல. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கழிச்சு 22 செப்டம்பர்ல தான் இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. அதுவும் அனைத்து இல்லத்தரசியும் கொடுக்கல, தகுதி வாய்ந்த இல்லத்தரசி. வீடு சொந்தமா இருக்கக்கூடாது, காரு சொந்தமா இருக்கக்கூடாது, நிலம் சொந்தமா இருக்கக்கூடாது அப்படின்னு பல சொந்தமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, 2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும்பொழுது விடுபட்டவங்களாம் கொடுக்க போறோம் அப்படின்னு ஒரு 10 லட்சம் பேரை சேர்த்தாங்க. அப்போ 1 கோடியே 10 லட்சம், அப்போ 1 கோடி 20 லட்சமா மாறுது. திருப்பி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விடுபட்டவங்களாம் வந்து கொடுங்க அப்படின்னு அதுல கிட்டத்தட்ட 30 லட்சம் கோரிக்கையை பெற்றிருக்கோம். அந்த கோரிக்கையை பார்த்தா அந்த கோரிக்கை மனு மானாமதுரை ஆத்துல கிடந்துச்சு. இப்படி இந்த 4 வருஷம் இந்த உரிமை தொகையை வச்சே திமுக அரசு விளையாடியது. திருநெல்வேலி பழைய bus stand, junction bus stand இருக்குல்ல, பிளாட்ஃபார்ம் அந்த கடை இருக்கும். அந்த கடையில பழம் விற்பாங்க, மாம்பழம், திராட்சை பழம்லாம். Kilo 10, kilo 10, kilo 10, kilo 10, kilo 10மாங்க. Kilo 10 மாம்பழம் அப்படின்னு பக்கத்துல அரை கிலோ 10, அரை கிலோ 10. பக்கத்துல போனா தூரத்துல இருந்தா கிலோ 10, பக்கத்துல போனா அரை கிலோ 10. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அனைத்து இல்லத்தரசிக்கும் 1000 ரூபாய் கிலோ 10. ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்த இல்லத்தரசி 1000 ரூபாய், அரை கிலோ 10. அந்த வியாபாரிக்கும் இந்த சோவாரிக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது.